சூரா ஹுஜரா அத்தியாயம் பதினான்கு வசனம் ஆறுல அல்லாஹ் குறிப்பிடுகிறார், நீங்கள் எந்த ஒரு செய்தியை வெளிப்படுத்துவதற்கு முன்னரும் அதனுடைய நம்பகத்தன்மை குறித்து நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். துரதிருஷ்டவசமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அநேகமான ஊடகங்கள் இந்த குர்ஆனிய வசனத்தை பின்பற்றுறது கிடையாது. அண்மையில நடந்தது என்னன்னு சொன்னா, இந்தியாவினுடைய பத்திரிகைகளுடைய தலைப்புச் செய்தியும் தொலைக்காட்சிகள்ல வெளியான செய்தியும் எனது பேச்சால கவரப்பட்ட ஒரு பங்களாதேசத்தைச் சேர்ந்த தீவிரவாதி தான் பங்களாதேசத்தினுடைய தாக்கா பிரதேசத்தில் நடந்த தீவிரவாதத்திற்கு காரணம் என்றும், நான் தான் அந்த தீவிரவாத செயலை செய்யறதுக்கு எனது உரையினூடாக ஊக்குவித்தேன் அப்படிங்கிற ஒரு செய்தியினையும் இந்தியாவினுடைய இன்னும் பிற நாடுகளுடைய பத்திரிகைகளும் தொலைக்காட்சியும் செய்திகளை பரப்பிக் கொண்டிருந்தது. இது தொடர்பாக ஒரு சின்ன ஆய்வு ஒன்றை மேற்கொண்ட போது இதனுடைய உண்மைத்தன்மையினை என்னால் கண்டுகொள்ள முடிஞ்சது. பங்களாதேசத்துல உள்ள அரச உத்தியோகத்தர்களோடையும் அங்க இருக்கக்கூடிய சில முக்கியமான நபர்களோடையும் பேசின போது அவங்க சொன்னாங்க, இந்த தீவிரவாதியுடைய தீவிரவாத செயலுக்கு உங்களுடைய உரைதான் காரணம் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் சொல்றத எங்களால ஒருபோதும் நம்ப முடியல. ஆம், அந்த நபர் என்னுடைய ரசிகர். உலகத்துல எனக்கு மில்லியன் கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ். பங்களாதேசத்துல வாழக்கூடிய தொண்ணூறு சதவீதமான முஸ்லிம்கள்ல ஐம்பது சதவீதத்துக்கு மேலானவங்க என்னுடைய ரசிகர்களாக இருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ். அதுல தாக்குதல் நடத்தின அந்த தீவிரவாதியும் ஒருத்தராக இருக்கலாம். ஆனால் நான் தான் அவரை தீவிரவாதத்திற்கு ஊக்குவித்தேன் என்று சொல்வது அபாண்டமான பொய்யாகும். பங்களாதேசத்துல உள்ள பிரபலமான லீடிங் ஸ்டார் என்ற பத்திரிகை இதுக்கெல்லாம் ஒரு படி மேல போய் குறித்த தாக்குதலை மேற்கொண்ட தீவிரவாதி என்னை சந்திச்சதாகவும் நான் தான் அவரை தாக்குதலை நடத்துறதுக்கு ஊக்குவித்ததாகவும் ஒரு அபாண்டமான பொய்யை சொல்லியிருக்காங்க. மேலும் எந்த விதமான உறுதிப்படுத்தலும் இல்லாம இந்த தகவலை இந்திய ஊடகங்களும் வெளிப்படுத்தி இருக்கு. நான் அனைத்து பத்திரிகை தொலைக்காட்சிகளுக்கும் நேரடியாக சவால் விடுக்கிறேன். இந்த சந்திப்பு தொடர்பான ஏதாவது ஒரு ஆதாரத்தை உங்களால காட்ட முடியுமா? அப்படியாக இருந்தால் ஏதாவது ஒரு உத்தியோகபூர்வமான ஆதாரத்தை காட்டுமாறு இந்தியாவினுடைய ஏனைய ஊடகங்களுடைய பத்திரிகை தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கு நான் பகிரங்கமாக சவால் விடுக்கின்றேன்.